வணக்கம். தலைமுடி உதிர்தல் அப்படிங்கிறது இளம் வயதுக்காரர்கள் மட்டும் இல்லாமல் நடுத்தர வயதினர் மற்றும் முதியவர்கள்னு பரவலாக இருக்கிற பிரச்சனை. தலைமுடி உதிர்வுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் குடலின் ஆரோக்கியத்திற்கும் முடியின் ஆரோக்கியத்திற்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பு இருக்குது. குடலின் செயல்பாடுகள் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் தலைமுடி உதிர்வது தொடரும். ஆனால் இது நமக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க. நமது உடலின் பிற பகுதிகளைப் போலவே தலைமுடி வலுவாக ஆரோக்கியமாக வளர குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் தேவை. விட்டமின்கள் B twelve, vitamin C, A, D, biotin போன்றவையும் இரும்புச்சத்து, துத்தநாகச்சத்து மற்றும் புரதச்சத்து ஆகியவையும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். குடல் ஆரோக்கியம் நம் முழுமையான உடல் ஆரோக்கியத்தின் அடித்தளம். குடல் பகுதி நாம் உண்ணும் உணவை ஜீரணித்து ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் உறிஞ்சும் ஒரு இடம். இதுவே முடி வளர்ச்சிக்கு தேவையான வேலையையும் செய்யுது. குடல் ஆரோக்கியமாக இல்லாத போது குடல் சரியாக வேலை செய்யலை அப்படின்னா ஆரோக்கியமான உணவை உண்டாலும் கூட முக்கியமான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுல குடலுக்கு சிரமம் ஏற்படும். தலைமுடியில் உள்ள மயிர்கால்கள் போதுமான அளவு சரியான ஊட்டச்சத்துக்களை பெறாத போது பலவீனமாகி முடி மெலிந்து உடைந்து உடைந்து போகுது. வலுவான செங்கல் அல்லது சிமெண்ட் இல்லாமல் ஒரு வீட்டை கட்டும்போது அது மிக விரைவில் இடிஞ்சிடும். அது மாதிரி தான் குடலால் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச முடியாமல் போகும்போது அது முடியுதிர்வுக்கு வழிவகுக்குது. குடலில் ஜீரணம் சரியாக செயல்படாதப்போ செரிக்கப்படாத உணவுத் துகள்கள் மற்றும் நச்சுக்கள் இரத்த ஓட்டத்தில் கசிவை ஏற்படுத்துது. சமநிலையற்ற குடல் நுண்ணுயிரி உடல் முழுவதும் பரவலான வீக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நாள்பட்ட அலர்ஜி மயில்கால்களை நேரடியாக பாதிக்கும். அவற்றை பலவீனப்படுத்தி முடி வளர்ச்சியை தடுக்கும். உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்துறதுல குடலுக்கு முக்கிய பங்கு உண்டு. குடல் ஆரோக்கியம் கெட்டு போகும்போது அது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஒழுங்கற்றதாக மாற்றும். இது மயிர்கால்களை நேரடியாக தாக்கி முடி உதிர்தலை ஏற்படுத்துது. முடி வளர்ச்சிக்கு ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டிரோ டெஸ்டோஸ்டிரன் மற்றும் தைராய்டு ஹார்மோன்கள் தேவை. இந்த ஹார்மோன்களை குடலால் சரியாக ஒழுங்குபடுத்த முடியாமல் போகும்போது ஆரோக்கியமற்ற குடல் ஹார்மோன்களின் ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுக்குது. இதனால் முடி மெலிந்து போவதற்கும் உதிர்வதற்கும் காரணமாகுது. எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி செரிமானத்தையும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலையும் பாதித்து முடி உதிர்வதற்கு காரணமாகுது. மன அழுத்தமாக இருக்கும் நபர்களுக்கு குடல் ஆரோக்கியம் சீர்கெட்டு போகும். இது முடி வளர்ச்சியை நேரடியாக பாதித்து முடி உதிர்வுக்கு வழிவகுக்கும். அதனால குடலை நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் முடி வளர்ச்சியையும் சீராக வச்சுக்க முடியும். குடலின் ஆரோக்கியத்திற்கு சமச்சீரான உணவு, நிறைய பழங்கள், காய்கறிகள், நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். ப்ரோபயாட்டிக் உணவுகளில் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. இவை தயிர் மற்றும் கெஃபீர் மற்றும் புளித்த உணவுகளிலும் பூண்டு, வெங்காயம், வாழைப்பழம், ஓட்ஸ் ஆகியவற்றிலும் இருக்குது. போதுமான அளவு நீர் குடித்து உடலை நீர்ச்சத்துடன் வச்சிருக்கணும். மன அழுத்தம் நீங்கிறதுக்கு தியானம், யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை செய்யலாம்.
பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை கலந்த உணவுகளை குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா தவிர்க்கணும். இவை குடல் நுண்ணுயிரியை எதிர்மறையாக பாதிக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. குடல் ஆரோக்கியம் முடி வளர்ச்சியில் தெரியும். குடல் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அது தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சி முடி உதிர்வை கட்டுக்குள் வைத்து உங்களுக்கு அடர்ந்த காடு போல கூந்தலை வளர்த்தி கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.